DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் இன்றைக்கு முல்தானி மட்டி சூரணம். இந்த முல்தானி மட்டி அப்படிங்கிறத கேள்விப்படாத பெண்களே இருக்க முடியாது. அதுவும் வளர் இளம் பெண்கள் இந்த முல்தானி மட்டியை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. முல்தானி மட்டி சோப்பு நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. முல்தானி மட்டியை முகத்திற்கு பொலிவை உண்டாக்குவதற்காக பயன்படுத்துவாங்க. இந்த முல்தானி மட்டி சூரணம் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதில் என்னெல்லாம் கலந்துருக்கு, இதை நாமளே தயாரிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தயாரிக்கலாம். எந்த ஒரு பொருளும் வெளியில் வாங்கிறத விட நாமளே தயாரித்தா அந்த பொருள் தரமானதாகவும் இருக்கும், சுத்தமானதாகவும் இருக்கும், அதே போல் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கிறத நம்ம உணர முடியும். இந்த முல்தானி மட்டி சூரணத்தில் முல்தானி மட்டி, ஆவாரம்பூ, ரோஜா மொக்கு இந்த மூன்றும் ஒரே அளவு எடுத்து தனித்தனியாக அரைச்சி அதற்கு பிறகு ஒன்றா கலந்து வச்சுக்குவாங்க. இதுதான் முல்தானி மட்டி சூரணம். இந்த முல்தானி மட்டி சூரணத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்? முகத்தில் கரும் புள்ளிகள், அதே போல் தேமல் இருக்கும், அழகு தேமல் அப்படிம்பாங்க, அழுக்கு தேமல் அப்படிம்பாங்க. அதே போல் இந்த மங்கு மெலாஸ்மான்னு சொல்லுவாங்க. முகம் பூராவுமே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே கரும் படைகள் காணப்படும். நெற்றியில் பார்த்திங்கன்னா இருக்கும். அதே போல் அந்த கன்னத்தினுடைய மேல் பகுதியில் ரெண்டு பக்கமும் இருக்கும். அதே போல் அந்த கீழ் உதட்டின் கீழ்ப்பகுதியில், தாடை பகுதியில், அதே போல் கழுத்து பகுதியில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் கரும் படைகள் அல்லது கரும் புள்ளிகள் அல்லது தேமல் நிறைய பேருக்கு இருக்கும். கண்ணாடி முன்னாடி தினசரி நின்று நம்ம முகத்தை பார்க்கும் பொழுது என்னாகும், நமக்கு ஒரு விதமான சங்கடத்தை, அதாவது மன சஞ்சலத்தை அது ஏற்படுத்தும். அழகாக இல்லையே, முகம் பிரகாசமாக இல்லையே, நமக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை தினசரி கண்ணாடி முன்னாடி நின்னா ஏற்படக்கூடியது இயல்பு தான். இதை போக்குவதற்கு தான் இந்த முல்தானி மட்டி சூரணம். இந்த முல்தானி மட்டி சூரணத்தை வேண்டிய அளவு நம்ம எடுக்கணும். எடுத்து குளிக்கும் பொழுது அதை என்ன பண்ணலாம், பன்னீர் அல்லது மோர், இது ரெண்டும் கிடைக்கல சார், அப்போ வெந்நீர் இதில் குழைச்சி அதை வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். முகத்தை, கழுத்து பகுதியை, அதுவும் நிறைய பேருக்கு அக்குள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கருத்து காணப்படும் தோல், அதற்கு அதே போல் கால் பகுதிகளில் தொடை இடுக்குகள்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த கருப்பு படைகள் மாதிரி இருக்கிறத பார்க்க முடியும். இவர்கள் எல்லாம் இதை வந்து தொடர்ந்து என்ன பண்ணலாம், குளிக்கும் பொழுது குளியல் பொடியாக பயன்படுத்தலாம். அல்லது இரவில் படுக்கும் பொழுது பன்னீரில் அல்லது மோரில், புளிக்காத மோரில் என்ன பண்ணணும், அல்லது வெந்நீரில், இந்த மூணில் எது உங்களுக்கு சௌகரியமோ அதில் வந்து வேண்டிய அளவு எடுத்து அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் குழச்சி முகத்தை இது போடுறதுக்கு முன்னாடி முகத்தை குளிர்ந்த நீரால் நல்ல சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு இந்த முல்தானி மட்டி சூரணத்தை பேஸ்டாக்கி அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். முகம் பூரா கண்ணை வந்து விட்டுட்டு, வாயை விட்டுட்டு, மூக்கு பகுதியை விட்டுட்டு முகத்தின் அவருடைய அனைத்து பகுதிகளிலுமே இந்த முல்தானி மட்டி சூரணத்தை வந்து பேஸ்ட் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இரவில் படுத்து காலையில் எந்திரிச்ச உடனே அதை நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த கரும் புள்ளிகள், கரும் படை, மங்கு இதெல்லாம் நாளடைவில் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது எங்கே போச்சுன்னே தெரியாது, மறைந்துவிடும். முகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.